எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரம் ஈரோடு மாவட்டம் சீனாபுரத்தில் நடக்கிற மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலை 5 மணி ஆரம்பிச்சு சுமார் ஒரு 12 ஒரு மணிக்கு மாடுகள் வரத்தை பொறுத்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல நிறைய வளர்ப்பு கிடாரிகள் வந்திருக்கு. விற்பனை விலை நிலவரம் எப்படி என்னன்னு தெரியல. சிந்தாமணி பண்ண பாருங்க, 2 பல் 4 பல் டெஸ்ட் மாடு இருக்கும். ஐயா 3 ஃபர்ஸ்ட் வராரு. வணக்கம்.
Welcome to Tamilsingam channel.
வணக்கம் அண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம்லாம் எப்படி போயிட்டு
சந்தை நிலவரம் மாடு சின்னது 10,000, பெருசு 40,000 50,000 விற்குதுங்க. ஆமாங்க, 6 மாசம் கன்று இருக்குங்கண்ணா. அதெல்லாம் 10 மாசம் 8 மாசம் கண்ணுங்கண்ணா.
அதெல்லாம் என்ன ரேட் வருது?
அதெல்லாம் 12 15 வருதுங்க.
12 15. இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனையில
7 கொண்டு வந்தாங்க, 4 போட்டு 3 இருக்குதுங்கண்ணா.
விற்பனை ஓரளவுக்கு பரவாயில்லைங்களா?
ஏதோ பரவாயில்லைங்கண்ணா.
சரி, ஓகே. ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போகுதுங்க?
இன்னைக்கு ஒன்றும் சரியில்லைண்ணா.
சரியில்லை.
ஆ
எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க இன்னைக்கு?
அண்ணா 14
14. ஒன்றும் கம்மியாக தான் இருக்க மாட்டேங்குது.
ஒன்று தான் வச்சிருக்கணும். 13 இருக்கு.
13 உருப்படி எப்படி இருக்கு?
அப்படியே இருக்கு.
கூட்டம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குங்க, விற்பனை இல்லைங்க.
வா, கூட்டம் அதிகமாக இருக்க, வாங்கறக்காக வேணுமே, வேடிக்கை பார்க்கறக்காக.
வாங்குற ஆளு யாரும் இல்லை, எல்லாம் வந்திருக்காங்க.
ஆமாம்
சரி, ஓகே. இன்னைக்கு என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் பார்த்துங்க?
அண்ணா, 40 ரூபாய்க்கு மேலே தான் நல்லா.
40 ரூபாய்க்கு மேலதான். இதுல டெஸ்ட் மாடு ஏதாச்சும் இருக்குங்களா?
ரெண்டு இருக்குதுண்ணா.
எதுனா கொம்பு கண்ணு எல்லாமே ஹெச்எப்ல சேர்ற மாடுகள்.
கொம்பு கன்று ஒன்று. ஆமாம்
கொம்போடு இருக்கிறது வந்து டெஸ்ட் மாடு, அதாவது சினை பண்ணிருக்காங்க.
சண்டை. ஆமாம் கன்ஃபார்ம்.
அது அந்த கடைசி மொட்டை மாடு டெஸ்ட்டுங்களா?
ஆமாம் டெஸ்ட்டு
டெஸ்ட் இதெல்லாம் என்ன ரேட் வருது?
40 ரூபா வரணும்.
சரி, ஓகே. இந்த மாதிரி மாடு எல்லாமே இங்க சந்தை கடை வாங்கிக்கலாங்களா?
ஆ வாங்க வாங்க வாங்க.
சரி, ஓகே. அப்படி உள்ள பார்த்தோம்னா வளர்ப்பு கூடாது அதிகமாக வந்துருக்கு. ஆமாங்க, உங்களே எடுக்கிறதுங்களா? மேக்கப்
ம்.
வளர்த்தி விட்டு போய்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கங்க. ரங்கராசுங்க, பெருந்துறைங்க. சொல்லுங்க. 7 உருப்படி சொல்றீங்க. 7 விற்பனை சுமாரா போகுது. இதெல்லாம் ஒரு 1.25 வருஷம், 1.5 வருஷம். ஆமாங்க, பல்ல போடலைங்க. இதெல்லாம் ஒரு 35 ரூபா. அது ஒரு 30ங்க. 30. அது ஒரு வருஷங்க. எதுங்க? ஆமாங்க, கான்ட்ராக்ட் பண்ணலாங்க, கான்ட்ராக்ட் பண்ணலாம். ஆமா. என்ன 96 59 150 530.
சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்தா எல்லா சந்தையிலும் இருப்பேன். புதன், வியாழன், வெள்ளி.
வளர்ப்பு கடை வாங்குறதா எத்தனை மணிக்கு வராங்க?
காலையில் 8 மணிக்கு வந்துடும்.
8 மணிக்கு.
8 மணிக்கு வந்துடும். ஆமாங்க,
எத்தனை மணிக்கு சந்தை கூடுங்க?
8 மணிக்கு காலையில் கூடுங்க. 12 மணி 1 மணிக்கு முடிஞ்சிடும்.
மாடுகள் வரத்தை பொறுத்து எச்சா.
ஆமா ஆமா ஆமா.
சரி, ஓகே. உள்ள பார்த்தோம்னா ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு எல்லாம் விற்பனை எப்படி போகுதுங்க?
இப்போ ஒரு மாதிரியாத்தான் இருக்கு.
ஒரு மாதிரியா தான் இருக்கு. இதெல்லாம் என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வருங்க?
எல்லாம் 10, 12, 15.
10 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்.
ஆ
எத்தனை ஒரு 6 மாசம் கண்ணு இருக்குமா?
இருக்கு இருக்கு.
சரி, ஓகேங்க ஐயா. 6 மாசத்துல இருந்து கன்று 10 ரூபா ரேஞ்சுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. கருப்பு சட்டை நிறைய மாடு இருக்கு. செவல சட்டை ஒன்று வச்சிருக்காங்க. யாரும் பேசிட்டு இருக்காங்க. அடுத்த ஜம்முன்னு இருக்கு. மொட்டை மாடு தான். வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்கு?
சந்தையில நிலவரம் காலையில கொஞ்சம் டல்லா இருந்து இப்பதான் கொஞ்சம் ஒரு மாதிரியா போயிட்டு இருக்கு. காலையில இருந்து டல்லு தான்.
நீங்க எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? எல்லாம் பொடிக்கண்ணா வச்சிருக்கீங்க.
அதான் பெருசெல்லாம் கொடுத்துட்டுங்க ஒரு 5 கன்று. பொடி கன்று ஒரு 12 கன்று கொண்டு வந்து ஒரு 7-8 கன்று கொடுத்தாச்சுங்க. இன்னொரு 5 கன்று நிக்குதுங்க. அது அந்த பின்னால ஒரு
ஹெச்எப்ங்களா? ஹெச்எப்லேயே மொட்டை மாடாட்டு இருக்கு.
இது கொஞ்சம் கிராஸ்.
கிராஸ் தான்.
ஆமா, இன்னும் ஒரு 20 ரூபான்னு கொடுத்துடலாண்ணா.
இது என்ன ரேட்னா வரும்? 20 ரூபா ரேஞ்ச்.
20 ரூபா. இதெல்லாம் ஒரு 15 ரூபாயில இருந்து 20 ரூபா வரைக்கும் இருக்குண்ணா. இது செவலை ஒரு 18, 19ன்னு கொடுத்துடலாம்.
இந்த செவலை என்ன ரேட் வருங்க? 18, 19.
ஆமாங்க. ஆமாங்க.
இந்த மாதிரி மாடு வேணும் இங்க சந்தைக்கு தான் வாங்கிக்கலாங்களா?
ஆனா இங்க வெள்ளிக்கிழமை காலையில வந்து நேரத்துல வந்து வாங்கிக்கலாம்.
எத்தனை மணிக்கு?
காலையில ஒரு 7 மணில இருந்து சந்தை.
7 மணிக்கே வந்துடலாம்.
7 மணிக்கு வந்துடும்.
இந்த மாடு என்ன ரேட்னா வரும்? பெரிய சைஸ்
ஆனா 42 ரூபா சொல்லுதுண்ணா.
பல்லுங்க
பல்லு என்ன வைக்கலண்ணா? ஆ இருக்குண்ணா. 1.5 வயசு இருக்கு. 1.5 வயசு. ஆ சரி.
கூட போறதே வழி இல்லை. பெரிய வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எப்படி சந்தைங்களோட எப்படி போகுது?
சந்தைக்கு ஸ்லோவாக தான் போகுது.
போகுது. எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
ஆமாம். இன்னைக்கு 10 ஒரு 3 இருக்குது.
கையேதான் மூணு மட்டும்தான் இருக்கு.
ஆமாம்.
சரி, இதெல்லாம் எத்தனை மாசம் கண்ணு, என்ன ரேட் வருது?
இதெல்லாம் பல் போடலிங்க.
பள்ளி போடாது.
ஆமாம்.
என்ன ரேட்ல வரும்?
37 ரூபா வரும்.
இருக்குங்களா?
ஆ இருக்கு இருக்கு, அப்படித்தான் இருக்கு.
அதுல
அது 40 ரூபா வரும். ஆமாம். இது பல் போடணும். ஆ டெஸ்ட் ஒன்றும் இல்லைங்கண்ணா.
டெஸ்ட் கூட ஏதாச்சும் கொண்டாந்தீங்களா? டெஸ்ட் எதுவும் இல்லை.
ஆ இதுங்களா?
இந்த பெரிய
இது 42 ரூபா வரும்.
42 ரூபா.
ஆமாம்.
அதுக்கு அந்த பொடிக்கட்டு என்ன ரேட் வருது?
எல்லாமே 20 ரூபாய்க்கு மேலே தான் இருக்குண்ணா.
எல்லாமே 25 ரூபாய்க்கு மேலதான்.
ஆமாம்.
எல்லாமே நல்லா ஜம்முன்னு இருக்கு. கருப்பு சட்டையில செவல சட்டை என்ன ரேட் வரும்?
ஆ ஜாயிட்டு இருக்கு. ஆமாம். அது 26 ரூபா வருது.
26. சரி, ஓகே. இந்த மாதிரி கன்று வேணும் கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ வந்தால் வாங்கிக்கலாம்.
சந்தைக்கே வந்துடலாம்.
சந்தைக்கு வந்த.
சரி, ஓகே. இன்று கிடாரி கன்று வரத்து வந்து நிறையவே இருக்கு. நம்ம ஐயா உள்ள ரவுண்டிலே இருக்கிறாரு, காமிச்சிருவோம். சட்டை பிளஸ் செவலம் ஜெர்சி அது போக கருப்பு சட்டையிலேயே வச்சு என்ன வாங்கியிருக்கா? என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க? 27. 27க்கு இந்த செவல சட்டை பிடிச்சிருக்காங்க. எங்கப்பா எல்லாரும் உள்ளே முடிச்சிட்டு இருக்காங்க, எங்க போறதுன்னு தெரியல. இது எல்லாமே ஹெச்எப் ஜெர்சி கிராஸ் தான். நான் எடுத்துக்கலாமா?
நம்ப முடியாதுங்க, அவன் தான் பேசுவான்.
அவர்தான் இல்ல, வாய்ஸ் மட்டும் கொடுத்துருங்க.
நம்மளால நமக்கு தெரியாது.
வாய்ஸும் கொடுக்க முடியாது. சரி, என்ன ரேட்ல இருந்து வரணும்? ஓனா
36.
அது அந்த பொசு பொசுன்னு முடியோட இருக்க பாக்குற செம்முன்னு 38 வரும். எத்தனை ஒரு ஒன்றரை ஒரு வருஷம் கண்ட இருக்குமா?
18 மாசம்.
18 மாசம். இதெல்லாம்
இது வந்து 14 மாசம் ஆகுங்க.
14 மாசம்.
அது 3 மாசம் ஆகும்.
அதான் 35 ரூபா ரேஞ்சு வரும்.
இது 25 ரூபா ரேஞ்ச்.
25 ரூபா. சரி, ஓகே. ஒவ்வொருத்தருக்கு வியாபாரம் நல்லா நடக்குது, ஒவ்வொருத்தருக்கு நல்லா நடக்கிறது இல்லை. அதனால ஒவ்வொருத்தர் டல்லாவும் பேசுறாங்க, ஒவ்வொருத்தர் நல்லா பேசுறாங்க. கருப்பு சட்டையில சேர்ந்த எச்ச பாறைகள் நிறையவே வரத்து இருக்கு. பாக்குறது எல்லாமே ஜம்முன்னு அம்சமா இருக்கு. இந்த மாதிரி கன்றுகள் வேணும்னா என்ன ரேட்னா வருது?
இதுல ஜோடி 12 ரூபா வருதுங்கண்ணா.
12 ரூபா.
ஒவ்வொன்று 12 ரூபா ஜோடி இல்லை.
எத்தனை மாசம் கட்டு இருக்குங்க?
அண்ணா இதுல 10 மாசம் கண்ணு இருக்கும்ண்ணா. ஆ என்ன? இதுலயே ஹெச்எஃப் வாங்கினா 20 ரூபா வரும்ண்ணா. ஆமாண்ணா. இது 17 ரூபா வருதுண்ணா. ஆ.
எங்கிருந்து வரீங்க?
நாங்கள் முத்தூர்லேருந்து வர்றோம்.
வளர்த்தி கொண்டாருங்களா?
வளர்த்தி கொண்டாரோம்.
வளர்த்தி கொண்டாருங்க. என்ன ரேட்டுக்கு இந்த கண்ணு?
கண்ணு 47 ரூபா சொல்லு.
47. எத்தனை மாசம் கண்ணு இருக்கு?
கண்ணு ரெண்டு பல், ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. சனியாக இருக்குங்களா?
2 மாசம் ஆகுது ஊசி போட்டு.
என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
நாங்கள் 45ன்னா கொடுத்துருவோம்.
என்ன ரேட்டு கேக்குறாங்க? என்ன ரேட்டு கேக்குறாங்க?
கேட்குற 15 நிமிஷம் கேட்குறாங்க.
ஃபைனல் 45 ரூபாய்க்கு.
ஆ,
என்ன சொல்றீங்க?
அது 47 சொன்னேன்.
சரிங்க. இந்த மாதிரி தரமான வேற வேற கண்ணு மாடுகள் இருந்தாலும் நம்ம சந்தைக்கு வாங்கினா கண்ணு ஒன்று பிடிச்சிட்டு போறோம். அதே மாதிரி இங்க ஒரு இருக்கு. இந்த பதிவு வந்து நண்பர்கள் பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ, முடிஞ்ச ஒரு ஷேர் பண்ணிக்கோ. இந்த கண்ணு என்ன ரேட் வரும்? 7 ரூபாய்க்கு. 7 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. என்ன ரேட்டு சொன்னாங்க? நீங்க வளர்ப்பு வாங்கிட்டு போறீங்களா? எங்க இருந்து வரீங்க?
இங்கதான் ஊத்துக்குழிண்ணா.
ஊத்துக்குழி.
ஆ
நீங்க எப்படி விவசாயம் வளர்த்திக்கிறீங்க?
இல்லைண்ணா, வளர்ப்புக்கு தாண்ணா.
வளர்ப்புக்கலாம். ஓகே. வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையில எப்படி பரவாயில்லையா?
இது பரவாயில்ல, இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல வேலை.
இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. இது எத்தனை மாசம் கண்ணு இருக்குமா?
ஆ, இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. இது இருக்குன்னா ஒரு 7 மாசம் கண்ணா இருக்கு.
7 மாசம் கண்ணு 7000 ரூபாய்க்கு வாங்கிருக்கோம். மோசம் இல்லை.
மாசம் இல்லை.
சரி, ஓகே, பரவாயில்ல.
சரி, ஓகே.
இந்த மாதிரி பதிவுகள் இந்த வாரம் வந்து வெளியே போட்டிருக்கோம். தேவைப்படுற நண்பர்கள் நம்ம சேனல் ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.